எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் அரசியல் நெருக்கடி தீவிரமடைந்து வரும் நிலையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் மக்கள் ஈர்ப்பு வலு பின்தங்கியுள்ளது. பிரான்சில் புயிக் டெலிகாம், ஃப்ரீ ஒரோன்ஸ் நிறுவனங்கள் இணைந்து SFRஐ வாங்குவதற்காக 17 பில்லியன் யூரோ வழங்கியுள்ளன. France சோசலிச கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோர் செபஸ்டியன் Lecornu அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவை மேற்கொள்கின்றார். France பிரதமர் செபஸ்டியன் Lecornu அரசாங்கத்தின் மீது ஒரே நேரத்தில் இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் முன்வைக்கப்படுகின்றன. செபஸ்டியன் Lecornu அரசாங்கம் தொடர்ந்து ஆட்சி செய்யுமா அல்லது புதிய தேர்தல் நடைபெறுமா என்கின்ற கேள்விகள் எழுந்துள்ளன. பிரெஞ்சு பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் புதிய அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பெரும்பான்மையான பிரெஞ்சு மக்கள் எதிர்க்கின்றார்கள். பிரான்சில் செபஸ்டியன் Lecornu தலைமையிலான அரசாங்கத்தை சோசலிச கட்சியின் ஆதரவுடன் இயக்குவதாக புரூனோ ருத்தையோ குற்றம் சாட்டியுள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கு ஓர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லாகுர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சில் அரசியல் நெருக்கடி தீவிரமடைந்து வரும் நிலையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் மக்கள் ஈர்ப்பு வலு பின்தங்கியுள்ளது. பாரிமேஷ் இன்ஸ்டிடியூட், இஃபோப் நிறுவனங்கள் கூட்டு ஆய்வில் பிரெஞ்சு மக்களின் விருப்பமான 50 அரசியல்வாதிகள் பட்டியலில் இருந்து மேக்ரோ முதல் முறையாக வெளியேற்றப்பட்டுள்ளார். அக்டோபர் 14ஆம் தேதியன்று வெளியிடப்பட்ட புதிய பட்டியலில் மேக்ரோ 51வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இதுவரை எந்த பிரெஞ்சு குடியரசுத் தலைவரும் இந்த பட்டியலில் இருந்து வெளியேறியதில்லை. மேக்ரோனின் ஆதரவு இப்பொழுது 21.5% மட்டுமே உள்ளது. 78% பிரெஞ்சு மக்கள் அவரது செயல்பாட்டுக்கு எதிர்மறையாக மதிப்பிடுகின்றனர். அரசியல் நெருக்கடி, பொருளாதார சவால்கள், சமூக எதிர்ப்புகள் ஆகியவை மேக்ரோனின் மக்கள் ஈர்ப்பு வலுவை மேலும் குறைத்துள்ளது. பிரான்சின் அரசியல் நிலைமை மிகவும் அசாதாரணமானது. மேக்ரோனின் அரசாங்கம் தொடர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானங்களை எதிர்கொண்டு வருகின்றது. மேக்ரோனின் அரசாங்கம் 2026 வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்யும் நிலையில் அரசியல் கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லாமை மற்றும் நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் ஆகியவை அரசாங்கத்தை மேலும் சவால்களுக்கு உள்ளாக்குகின்றன. மேக்ரோனின் கட்சி நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை இழந்துள்ளதால் அரசாங்கம் தொடர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானங்களை எதிர்கொண்டு வருகின்றது. வலதுசாரி கட்சிகள், தீவிர இடதுசாரி கட்சிகள் மேக்ரோனின் அரசாங்கத்தை எதிர்த்து வருகின்றன. மேக்ரோ தனது பதவிக்காலம் முடியும் வரை பதவியில் தொடர்வேன் என்று கூறியுள்ளார். ஆனால் அரசியல் நெருக்கடி தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இந்த நிலைமை பிரான்சின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பமாக கருதப்படுகின்றது. மேக்ரோனின் மக்கள் ஈர்ப்பு வலு மேலும் குறையுமா அல்லது மீண்டும் உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதா என்பது வரும் நாட்களில் தெரிய வரும். பிரான்சில் தொலைத்தொடர்பு துறையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. பிக் டெலிகாம், ஃப்ரீ, ஒரோன்ஸ் நிறுவனங்கள் இணைந்து SFR வாங்குவதற்காக 17 பில்லியன் யூரோ வழங்கியுள்ளன. பிரான்சில் 4 முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் உள்ளன. பிக் டெலிகாம், ஃப்ரீ, ஒரோன்ஸ் ஆகிய 3 நிறுவனங்களும் இணைந்து SFR வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை முன்வைத்துள்ளன. இதன் மூலம் சந்தை 3 முக்கிய நிறுவனங்களாக ஒருங்கிணைக்கப்படும். இது ஒரு முதிர்ந்த சந்தையை வலுப்படுத்துவதற்கான முயற்சியாக கருதப்படுகின்றது. இதன் மூலம் போட்டி குறைந்து சந்தை நிலைப்பாடு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களுக்கு சேவை மற்றும் விலை மாற்றங்கள் ஏற்படலாம். தொலைத்தொடர்பு துறையில் புதிய ஒருங்கிணைப்பு ஏற்படலாம் என தொலைத்தொடர்பு துறை சார்ந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த மாற்றம் பிரான்சில் தொலைத்தொடர்பு சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. SFR நிறுவனம் இந்த முன்மொழிவை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவ்வாறு SFR நிராகரித்தாலும் பிக் டெலிகாம், ஃப்ரீ, ஒரோன்ஸ் ஆகிய மூன்று நிறுவனங்களும் தங்கள் முன்மொழிவை திரும்பப் பெறவில்லை. இந்த அறிவிப்பு அக்டோபர் 15ஆம் தேதி வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. France சோசலிச கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோர் செபஸ்டியன் Lecornu அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவை மேற்கொள்கின்றார். 2026 வரவு செலவு திட்டத்தில் சுக்மன் வரி முன்மொழிவை நாடாளுமன்றத்தில் திருத்தமாக முன்வைக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த வரி பெரிய நிறுவனங்கள் மற்றும் செல்வந்தர்களின் வரி செலுத்துவதில் இருந்து தப்பிக்கும் முறைகளை தடுக்கவும் சமூக நீதி மற்றும் பொருளாதார சமத்துவத்தை மேம்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கத்தின் வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு எதிராக சோசலிஸ்ட் கட்சி இந்த திருத்தத்தை முன்வைக்கின்றது. சம்பளம் பெறுவோர், ஓய்வூதியக்காரர்கள் உள்ளிட்ட அனைவரும் அதிக வரி செலுத்த வேண்டி இருக்கும் என உயர் நிதி ஆலோசனைக் குழுவின் உறுப்பினர் பொருளாதார நிபுணர் மிஷேல் ஜுமோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக அரசாங்கம் வரி விகிதங்களை உயர்த்துவதன் மூலம் வருவாயை அதிகரிக்க முயல்கிறது. பிரான்சின் பிரதமர் செபஸ்டியன் Lecornu ஓய்வூதிய திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளார். இது பொருளாதார மற்றும் அரசியல் ஆபத்தை உருவாக்கியுள்ளது. Lecornu இந்த முடிவு மூலம் அரசியல் ஆபத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார் என ஒலிவியே ஃபோர் ஒப்புக்கொண்டுள்ளார்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயனா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. France பிரதமர் செபஸ்டியன் Lecornu அரசாங்கத்தின் மீது ஒரே நேரத்தில் இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இரண்டாவது முறையாக நாட்டின் பிரதமராக பதவியேற்றுள்ள செபஸ்டியன் Lecornu எதிர்க்கட்சிகளின் மிரட்டல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலையில் உள்ளார். முதல் தடவை பிரதமர் பதவி வகித்து ராஜினாமா செய்திருந்த பொழுது எதிர்க்கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அரசாங்கத்தை இயக்க இணக்கப்பாட்டை ஏற்படுத்துமாறு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பணித்தமைக்கு அமைய பேச்சுவார்த்தைகளை எதிர்க்கட்சிகளுடன் மேற்கொண்டிருந்தார். செபஸ்டியன் லூகோர்னுவையே மேக்ரோ இரண்டாவது தடவையாகவும் பிரதமராக்கியுள்ளார். இப்பொழுது செபஸ்டியன் Lecornu அரசாங்கத்தின் மீது அக்டோபர் 16ஆம் தேதி காலை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படுகிறது. Lecornu அரசாங்கத்துக்கு எதிராக இரண்டு நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் வாக்கெடுப்புக்கு வருகின்றன. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் வெற்றி பெற்றால் Lecornu பிரதமர் பதவியில் இருந்து விலக வேண்டியிருக்கும். ஆனால் ஒலிவியே ஃபோர் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவளிக்க வேண்டாம் என சோசலிஸ்ட் கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் தோல்வியடைந்தால் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் தொடர்ந்து செயல்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கம் தொடர்ந்து ஆட்சி செய்யுமா அல்லது புதிய தேர்தல் நடைபெறுமா என்கின்ற கேள்விகள் இப்பொழுது பரவலாக எழுந்துள்ளன. பிரான்சின் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் முன்மொழியப்பட்டுள்ளது. இதில் யார் யார் ஆதரவாக வாக்களிப்பார்கள், யார் யார் வாக்களிக்க மாட்டார்கள் என்கின்ற விவரம் வெளியாகியுள்ளது. லா France அண்ட் சுமீஸ் 71 உறுப்பினர்கள், பார்ட்டி கம்யூனிஸ்ட் 17 உறுப்பினர்கள், எக்கோலஜிஸ்ட் பசுமை கட்சி 38 உறுப்பினர்கள், ரசம்பிளுமோ நேஷனல் UDR கூட்டணி 139 உறுப்பினர்கள், பார்ட்டி சோசலிஸ்ட் 3 பேர் தவிர்ந்த ஏனைய உறுப்பினர்கள் வாக்களிப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கையில்லா தீர்மானம் வாக்களிக்கப்படுவதன் மூலம் செபஸ்டியன் Lecornu அரசாங்கம் தொடர்ந்து ஆட்சி செய்யுமா அல்லது புதிய தேர்தல் நடைபெறுமா என்கின்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த அரசியல் நெருக்கடி பிரான்சின் எதிர்கால அரசியல் நிலைமையை தீர்மானிக்கும் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரெஞ்சு பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னோவின் புதிய அரசாங்கத்திற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பெரும்பான்மையான பிரெஞ்சு மக்கள் எதிர்க்கின்றார்கள். பிரான்சின் புதிய பிரதமர் செபஸ்டியன் Lecornu தலைமையிலான அரசாங்கத்திற்கு எதிராக லா France அண்ட் சுமீஸ், ரசம்பிளுமோ நேஷனல் ஆகிய கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைத்துள்ளன.
இந்த தீர்மானங்கள் அக்டோபர் 16 வியாழக்கிழமை தேசிய சபையில் விவாதிக்கப்படுகின்றன. சோசலிஸ்ட் கட்சி இந்த புதிய அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைக்க மறுத்துள்ளது. இதேவேளை 56% பிரெஞ்சு மக்கள் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்படுவதை விரும்பவில்லை என BFM தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செபஸ்டியன் லூகோர்னோவின் அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டுமா என முன்வைக்கப்பட்ட கேள்விக்கே பெரும்பான்மையான பிரெஞ்சு மக்கள் இல்லை என பதிலளித்துள்ளனர். இதேவேளை லூகோர்னு அரசாங்கம் ஓய்வூதிய சீர்திருத்தத்தில் சில சமரசங்களை செய்துள்ளதாகவும் அதனால் அவரது அரசாங்கம் காப்பாற்றப்படலாம் என்ற கருத்துக்களும் எழுந்துள்ளன. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. பிரான்சில் தற்பொழுது செபஸ்டியன் லூகோர்னு தலைமையிலான அரசாங்கம் செயல்பட்டு வருகின்றது. இவரது அரசாங்கம் சோசலிச கட்சியின் ஆதரவுடன் இயங்குவதாக லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் புரூனோ ருத்தையோ குற்றம் சாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ரசம்பிளமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியுடன் கூட்டணி வைத்திருக்கும் ரிப்பப்ளிக்கன் கட்சியின் முன்னாள் தலைவர் எரிக் சியோட்டி புரூனோ ருத்தையோவுக்கு வலதுசாரி கூட்டணி மாற்றம் ஒன்றை முன்மொழிந்துள்ளார். இதன் மூலம் ரிப்பப்ளிக்கன் கட்சி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியுடன் கூட்டணி வைத்து அரசாங்கத்தை மாற்றி அமைக்கலாம் என கருதப்படுகின்றது. இந்த முன்மொழிவு பிரான்சின் அரசியல் நிலைமையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
லே ரிப்பப்ளிக்கன் கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியுடன் கூட்டணி வைத்தால் பிரான்சின் அரசியல் சக்தி சமநிலை என்பது மாற்றமடையலாம் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இந்த விடயங்கள் பிரான்சின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கியமான கட்டமாக கருதப்படுகின்றது. பிரான்சின் பிரதமர் செபஸ்டியன் Lecornu அரசாங்கம் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை ஒத்திவைத்ததை அடுத்து லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் புருனோ ருத்தையோ அரசாங்கம் ஒத்தாஸ் தே சோசலிஸ்டுகளின் பணைய கைதிகளாக வைக்கப்பட்டுள்ளதாக கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். இடதுசாரி கட்சிகள் அரசாங்கத்தை பின்னால் இருந்து இயக்குவதாகவும் புருனோ ருத்தையோ கூறியுள்ளார். புருனோ ருத்தையோ பிரான்சுவா பைரோ பிரதமராக விளங்கிய பொழுது உள்துறை அமைச்சராக பதவி வகித்திருந்தார். எமானுவேல் மெக்ரோனின் அரசாங்கத்தில் அங்கம் பெற்றிருந்த வேளையில் மெக்ரோ மீதான விமர்சனங்களை பொதுவெளியில் மேற்கொண்டிருந்தார். மெக்ரோனிசியம் மெக்ரோனுடன் முடிவுக்கு வந்துவிடும் என புருனோ ருத்தையோ கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.